வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பக்கத்தில் இருக்க ஆம்பலாப்பட்டு அப்படின்ற ஒரு கிராமம். ஆம்பலாப்பட்டுக்கு பக்கத்தில் இது ஒரு கிராமம். கிராமம்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு சொர்க்கம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு உள்ள நுழைஞ்ச உடனே வெயிலே தெரியல, சிலு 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 சிலுன்னு தோப்பு, எங்கே பார்த்தாலும் தோப்பு, நீர்நிலையாக இருக்குது. இங்கே என்ன விஷயமா நம்ம வந்தோம் அப்படின்னு பார்த்தா, இந்த இடம் அப்படின்றது நம்ம இயக்குனர் சற்குணம் மன்னன் அவர்களோட வீடு தான் இங்கே இருக்குது. அதாவது kalavani படத்தின் மூலியமாக 2009 இயக்குனராக அறிமுகமானவர் நம்ம சற்குணம் மன்னன் அவர்கள். ரொம்ப சினிமா மேலே உள்ள ஒரு பக்தியினால சென்னை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு உதவி இயக்குனராக விஜய் சார்கிட்ட சேர்ந்து அதுக்கப்புறம் kalavani அப்படின்ற திரைப்படம் மூலியமா இயக்குனர் ஆகிறாரு. kalavani அப்படின்னு நம்ம சொல்லும்போது முழுக்க முழுக்க குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு படமாகவே இருக்கும். அதாவது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக கொடுத்துட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா vaagaisoodavaa அப்படின்ற படம் 2011 ரிலீஸ் ஆகுது. அதாவது அது வந்து அவரோட கனவு படம் அப்படின்றாரு. எப்படி vaagaisoodavaa கனவு படம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு என்டர்டெய்னராக இருந்த ஒரு இயக்குனர் ஒரு சமூக அக்கறை உள்ள இயக்குனராக அறியப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்த எல்லா படத்துலையுமே அவரோட சமூக சிந்தனை அப்படின்றது பெரிய லெவலில் இருக்கும். இப்போ வாகை சூடவால வந்து கல்வியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பற்றின ஒரு படமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்த chandiveeran படத்துல வந்து நீர்நிலையை மையமாக வச்சு ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். அப்புறம் nayyandi வந்து எப்போதும் போல ஒரு ஜாலியான படமாக இருக்கும். சரி, இவர் இயக்குன படங்கள் தான் அப்படியா. kalavani 2வுமே வந்து அரசியல், இன்னைக்குள்ள இளைஞர்கள் வந்து அரசியலில் எப்படி இருக்காங்க அப்படின்றத பற்றின ஒரு படமாக இருக்கும். சரி, இயக்குனராக மட்டும்தான் இவர் சமூக கருத்துக்களை வைக்கிறாரா அப்படின்னு பார்த்தா, இவர் தயாரிக்கிற படங்களும் அப்படித்தான். மஞ்சப்பை அப்படின்ற ஒரு படம், vimal வந்து நாயகனா நடித்தது, நம்ம rajkiran வந்து தாத்தாவா நடிச்சிருப்பார். கிராமத்துல இருந்து மஞ்சப்பை மாதிரி வர்ற ஒரு நபர் சிட்டியில வந்து அந்த பிளாஸ்டிக் இடையில சிக்காம கடைசி வரைக்கும் மஞ்சப்பையாவே வாழ்ந்து சாகுற மாதிரியான ஒரு கதைக்களம். அந்த கதைக்களத்தை வச்சுதான் அந்த மஞ்சப்பை அப்படின்ற ஒரு திரைப்படம் எடுத்திருப்பாங்க. அந்த தயாரிப்பும் நம்ம சற்குணம் சார் அவர்களோட தயாரிப்பு தான். இப்படி நிறைய சமூக கருத்துக்களை தன்னோட சினிமா மூலியமா சொன்ன ஒரு இயக்குனர். அவரோட வீட்டுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இருக்கிறது சென்னையா இருந்தாலும் இந்த ஊர்ல வந்து பொதுவாக வந்து ஏதாவது விசேஷம் இல்லை ஏதாவது ஒரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே தவறாமல் கலந்துக்கிற ஒரு நபராக வந்து நம்ம சற்குணம் அண்ணன் இருக்காங்க. வீட்லேயுமே வந்து நம்ம அம்மா கிட்ட பேட்டியெல்லாம் எடுத்திருக்கோம். பேட்டியில் வந்து ரொம்ப கனிவாக பேசுகிறாங்க. அதே குணம்தான் நம்ம சற்குணம் அண்ணன்ட்டையும் இருக்குது. சற்குணம் அப்படின்ற பேருக்கு ஏற்றாப்புலேயே நல்ல ஃபோனில் பேசினாப்புல முதல்ல எடுத்த உடனே சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ அந்த பண்பு இருக்குல்ல, எல்லார்ட்டையும் நல்லா பழகுற பண்பு இருக்குல்லையா, அந்த பண்பு தான் இன்னைக்கு வந்து இந்த உயரத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உண்மையிலே அண்ணன் வீட்டுக்கு வந்தது ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து அடுத்த ப்ராஜெக்ட் என்ன ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க வேலையில இப்போ வந்து அதுக்கு அதோட பட வேலைகளாக தான் வந்து கேரளா போயிருக்காரு அப்படின்ற ஒரு தகவலும் நம்மளுக்கு வந்திருக்கு. கூடிய சீக்கிரமே அண்ணனோட படத்தை திரையில காணலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.